செங்கோல் ஆதீனம் மற்றவங்களுக்கெல்லாம் மூத்தவராக இருக்கக்கூடிய குணம்பட்டி சிவாச்சாரியார் மடத்துக்கே சிவாச்சார சமூகத்தின் மடாதிபதியாக உள்ள ஸ்ரீ ஸ்ரீ குணம்பட்டி மகாசன்னிதானம் அவர்கள், அதேபோல் எங்களையெல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கும் நடமாறும் கற்பக விநாயகப் பெருமானாக உள்ள பிள்ளையார்பட்டி அண்ணா அவர்கள் ஆகியோர் வரவுள்ளார்கள். அடியனுக்கும் இந்த வாய்ப்பு இறைவன் உங்கள் மூலமாக கொடுத்துள்ளார். எல்லா மதத்திலும் இல்லாத ஒரு சிறப்பு நம்ம சனாதன தர்மத்துக்கு என்ன அப்படின்னா, நம்ம சனாதன தர்மமானது எல்லாரும் நல்லா இருக்கும்னு நினைக்கக்கூடியது. பொதுவா தர்மம் என்றால் ஏதோ ஒரு பெரிய ஆகாசத்துக்கு நினைக்கிறேன், இல்லை. தர்மத்தின் பொருள் என்ன? உதவி செய்கிறது.
சாதாரண ஒருத்தருக்கு ஒரு டம்ளர் தண்ணி கொடுத்தாலும் அது உதவிதான். இந்த உதவி எதுக்காக அப்படி செய்யுது அப்படின்னா உலக நலன் கருதி. ரொம்ப பேருக்கு கோயிலை கட்டுறோம், சங்கல்பம் பண்ணிக்கிறோம். இந்த சங்கல்பம் பண்ணிட்டோம்னா நம்ம குடும்பத்துக்காக நம்ம நினைக்கிறோம். அப்படி கிடையாது. ஞானசம்பந்த பெருமான் சொல்ற, இந்த வழிபாடுகள்னால யாரு நலன்கள் பெறுதுன்னா இந்த உலகமே நலன் பெறுது அப்படிங்கிறார். ஒரு குடும்பம் இல்லை, ஒரு சங்கம் இல்லை, ஒரு அமைப்பு இல்லை, ஒரு ஊர் இல்லை, மாநிலம் இல்லை, உலகம் வையகம் துயர் தீர்க்கவே என்று சொல்றார். வாழ்கத்தனர் வானவராணினம் வீழ்க தன்குடல் வேந்தனும் பொங்க ஆழ்க தீயதெல்லாம் அரண்நாமமே சொல்க. கடையில சொல்ற என்ன சொல்றார்? வையகம் துயர் தீர்க்கவே என்று சொல்றார். நாம் நடக்க நடத்தக்கூடிய வழிபாடு அனைத்தும் மூலமாக இந்த வையகம் சுபிட்சமா இருக்கணும் அப்படின்னா சாமி அனுகிரகம் பண்றார். ரொம்ப பேருக்கு சந்தேகம், இந்த கோயில் வந்து இப்படி கட்டணுமா, இவ்வளவு பெரிய விமானம் கட்டணுமா, இத்தனை ஆச்சாரிய பெருமக்களை கூப்பிட்டு இத்தனை குண்டம் போட்டு யாகங்கள் பண்ணணுமா, இத்தனை காலம் செய்யணுமா, இப்படி வேத பாராயணம், திருமுறை பாராயணம், மங்கள இசை எல்லாத்தோடையும் செய்யணுமா அப்படின்னா ரொம்ப சந்தேகங்கிறது மனிதன் தான் இயற்கை. எல்லாத்துக்கும் விட எங்க இருக்கு அப்படின்னா சுவாமிகிட்ட தான் இருக்கு, பரமேஸ்வரன் தான் இருக்கு. ஒரு ஆன்மா வந்து இந்த பூமியில பிறந்ததிலிருந்து அவன் நல்ல மனிதனாகி எல்லாரோடையும் அன்பாக பழகி நல்ல மனிதன் என்று பெயரெடுக்க வழிவகுக்கிறது நமது ஆன்மீகம். சுகாதாரம் சொல்றாங்க. சுகாதாரம் எங்க இருந்து வந்தது அப்படின்னா நம்ம ஆன்மீகத்திலிருந்து வந்தது. சாதாரணமா கோயிலில் போனா காலம் போயிட்டு போனோம்னா பழக்கம். அவங்க என்ன சொல்றாங்க, வைரஸ் இருக்கு காலை சாக்கு போட்டு போங்கிறாங்க. சுகாதாரம். அப்படி பார்க்கும்போது இந்த சிவாகமத்தை தான் உள்ளடக்கிய சிற்பசாஸ்திரம், உள்ளடக்கிய சிவாகமம். சிவாகமம் எப்படி உண்டானது அப்படின்னு ரொம்ப பேருக்கு சந்தேகம். சிவாச்சாரியர் சொல்றாங்க, சில பேர் சொல்றாங்க சிவாச்சாரியர் எழுதி வச்சுன்னு சொல்றாங்க. வெறிகொண்ட ஒரு காலேஜ் வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய கன்னி நாட்டு உள்ளவங்களே இந்த முறையெல்லாம் சிவாச்சாரியர் எழுதி வச்சுன்னு அப்படின்னு சொல்றாங்க. கிடையாது. சேக்கிழார் பெருமான் பெரிய ஒரு அர்த்தம் சொல்றார். ஆனா யார் சொல்றார்? சேக்கிழார் பெருமான் பரமேஸ்வரன் தான் இருபத்தெட்டு சிவாகமத்தை உபதேசம் பண்றான்னு சொல்றார். கைலாசத்துல எல்லாரும் தேவர்கள்.
எல்லாம் உட்கார்ந்துருக்காங்க. பிரம்மாவுக்கு என்ன பிடிக்கும், விஷ்ணுக்கு என்ன பிடிக்கும் எல்லாம் சொல்றாங்க. கடைசி நாரதர் சிவபெருமானை சொல்லும்போது சிவபெருமானை சொல்லவே வேண்டாம், சிவபெருமானை போய் நமஸ்காரம் பண்ணாலும் போதும், அவர் அனுகிரகம் பண்றார், அவருக்கு வேற எதுவுமே தேவையில்லை அப்படின்னு சொல்றார். உடனே அம்பாள் என்ன பண்றா, சாமிகிட்ட போய் நான் போய் நமஸ்காரம் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா போறார். சுவாமி வந்து தவநிலையில இருக்கார். அங்கே அம்பாள் போனோடனே அம்பாளுக்கு என்னன்னு மறந்து போச்சு. உடனே சாமி தவநிலையை விட்டு இப்படி பார்த்து சிரிக்கிறார். எதுக்கு வந்த அப்படின்னு கேட்கிறார். இல்லை சுவாமி, நமஸ்காரம் பண்ண தான் வந்தேன், நமஸ்காரம் பண்ணு, பூஜை பண்ணு, நமஸ்காரம் பண்ணு அப்படிங்கிறார். எவ்வாறு வணங்குவது என்று தெரியல. அம்பாள் சொல்றா, எப்படி வணங்குறதுன்னு சொல்லுங்க, நீங்க சாஷ்டாங்கமா பண்றதா, இந்த வழிபாடு முறைகளை அவர் சொல்றார். அப்ப சொல்லும் போதுதான் சொல்றார் சுவாமி என்ன சொல்றார், பெரிய புராணத்துல அப்ப உபதேசம் இருபத்தெட்டு சிவாகமத்தையும் பார்வதிக்கு உபதேசம் பண்றார். பார்வதி உபதேசம் பண்ணி நந்தியம் பெருமானிடத்திலிருந்து நந்தியம்மான் முனிவருக்கு சொல்லி முனிவர் மூலமா நம்மளுக்கு கிடைச்சது இந்த பொக்கிஷம்லாம். இந்த பொக்கிஷத்தினால என்ன அப்படின்னா உலக நன்மையை கருதி இந்த பொக்கிஷம். சேக்கிழார் பெருமான் சொல்லும்போது எண்ணில் ஆகமம் இயம்பிய இறைவர், எண்ணில் ஆகமம் இயம்பிய இறையவர் தாம் விரும்பும் உமையாவது பூசணை என உரைத்தருள அண்ணலார்தனை அர்ச்சனை புரிய ஆதரித்தால் பெண்ணில் நல்லவளாயிட பெருந்தவ கொழுந்து அப்படின்னு சேக்கிழார் பெருமான் சொல்றார். அப்படின்னு சொல்றார். இப்ப திருக்குறளுக்கு பல பேர் உரை எழுதுறாங்க, அதுல எது நல்ல உரை எது நம்மளுக்கு தெரியாது. அதே மாதிரி ஆகமம்னா ஒவ்வொருத்தரும் ஒரு கதையை சொல்றான். நம்ம வந்து சுவாமி வந்து அமைதியா இருக்கிறவர், அது மாதிரி நம்மெல்லாம் அமைதியா இருக்கணும். ஒருத்தர் சுவாமி இல்லைங்கிறார், ஒரு ஒரு பக்கம் பாழாப்படுத்துறது, ஒருத்தர் நீங்க வழிபாடு பண்றதெல்லாம் தப்பு தப்பு அப்படின்னு சொல்றாங்க. மதுரையில வந்து சைவம் தோய்ந்து போய் ரொம்ப தளர்ந்து போய் சமணம் வளர்த்த காலம். அப்ப மங்கையர்க்கரசியார் என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ஞானசம்பந்த பெருமானை கூட்டின்னு வர்றார். ஞானசம்பந்த பெருமான் நின்ற சீர் பெருமான குலச்சிறையார் தான் கூட்டின்னு வர்றார் மதுரைக்கு. இப்ப மதுரை மடம்னு சொல்றோமே, ஆதீனம் சொல்றோமே, அது வந்து ஞானசம்பந்தர் தங்கின இடம். சமணர்கள் இரவோட இரவா தீ வச்சிருந்தாங்க. ஒண்ணுமே அவர் சொல்லல. பையவே சென்று பாண்டியர் காகமேன்றார் ஞானசம்பந்த பெருமான். உடனே விப்புல துவக்க ஆரம்பிக்குது. அப்ப இந்த சமணர்களோட வாத விவாதங்கிற சூழ்நிலை வருது.
இப்ப சமணர்கள் சொல்றாங்க, இந்த காய்ச்சலை என்ன செய்ய நிர்மாணாக்கு இந்த வெப்பு நோயை அரை பக்கம் நீங்க எடுத்துங்க, அரை பக்கம் நாங்க எடுத்துக்கிறோம், வலது புறத்தை நீங்க சரி பண்ணுங்க, இடது புறத்தை நாங்க சரி பண்றோம் அப்படின்னு சொன்ன உடனே ஞானசம்பந்தர் சரின்னு ஏத்துக்கல. நேர சொக்கநாத பெருமான் போய் விண்ணப்பம் வைக்கிறார். சொக்கநாத ஒருத்தர் கேட்கிறார், என்ன முதல் வார்த்தை என்ன சொல்ற? வேத வேள்வியை நிந்தனை செய்துடன். யார் வேத வேள்வியை வந்து நிந்திக்கிறாங்களோ அப்பேற்பட்ட மகாபாபியான சமணர்களோட நான் வாதிட போறது உனக்கு திருவுள்ளமான சாமியிட சொக்கநாதர் கேட்கிறார். அதனால என்ன பண்ணணும்னா, வேத வேள்வியை யார் நிந்தனை பண்ணாலும் அவனை அவங்கெல்லாம் சமணர்கள் அப்படின்னு ஞானசம்பந்த பெருமான் சொல்றார். உடனே சாமியிட விண்ணப்பம், உடனே சாமியிட முறையிட்டு சாமி உத்தரவு கொடுக்கிறார். எப்படி போன உடனே ஒரு பக்கம் நிவர்த்தி ஆயிடுச்சு, மறுபக்கம் நிவர்த்தி ஆகல. மறுபக்கமும் ஞானசம்பந்த பெருமான் நிவர்த்தி பண்றார். பாதி சமணர்கள் சைவர் ஆகிட்டாங்க. இப்ப அந்த சமணர்கள் தான் நம்ம சொல்றது நம்ம ஆன்மீகத்துக்கு இடர்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. அவர்களோ என்னமோ தெரியல. அப்ப சைவரா மாறும்போது அப்பேற்பட்ட உயர்ந்த நிலையில உள்ளது நமது சைவ சமயம்.
ஹலோ. ஆ பத்து கால் பண்ணியிருந்தார் டாக்டர்.
நம்ம சனாதன தர்மம் வந்து எல்லாத்தையும் உள்ளடக்கியது. கணாபத்தியம், கௌமாரம், சைவம், சாக்தம், வைஷ்ணவம், சௌரம், சூரிய மதம்.
ஆ சரி, இது
எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, ஒரு பெரிய கல்லூரி இருக்கு, எல்லா வகுப்பும் அது இருக்கும், ஒரு வகுப்பு மட்டும் இருக்காது.
சவுண்டு நல்லா இருக்குல்ல பாப்பா? ஆ அதான் மற்ற சவுண்டு வருது, பேசுறது மட்டும் சவுண்டு கம்மியாக வருது.
எது காரணம்னா பன்னெண்டு எல்லாருக்கும் ஒருத்தர் ஒரு இருக்கும், ஒரு அறிவு இருக்கும். அது மாதிரி பல்கலை பல்கலைங்கிற மாதிரி நம்ம சனாதன தர்மம், நம்ம இந்து மதம்.
ஓகேப்பா, நேற்று கொஞ்சம் கம்மியாக இருந்ததுன்னாங்க. அது அது நீ பார்த்துக்கோப்பா. ம்.
அப்ப அம்பாள் உபதேசம் அப்படி ஆகமம் வந்து சிவபெருமான உபதேசம் பண்ணப்பட்டது.
சவுண்டு வந்தால் தான் தூத்துக்குடி தூத்துக்குடி பவுன்சில் வரலையா நேற்று?
அதுலதான் இந்த வழிபாடு முறைகள்லாம் கூறப்பட்டிருக்கு.
ஆ வரேன் வரேன், பேசிட்டு.
நம் செய்யற வழிபாடு அனைத்தும் யாருக்கு? உலகத்துக்கு போய் சேருது. அதைத்தான் நம்ம முன்னோர்கள் வந்து நம்மளுக்கெல்லாம் வழிமுறையா சொன்னாங்க. எப்பவுமே வந்து நம்ம முன்னோர்கள் சொன்னதை நம்ம கேட்டோம்னு வச்சுங்க, நம்முடைய உயர்வே தனி. ஒரு உதாரணம் சொல்றேன் நான். அந்த காலத்துல வீட்டுல இருந்து வரும்போது காலை மட்டும் தான் உள்ள வருவாங்க, கையெழுப்பிட்டு தான் உள்ள போவாங்க, சாமி கும்பிடுவாங்க. யாரா இருந்தாலும் வணக்கம் சொல்லுவாங்க, கை கொடுக்கறது கிட்ட நின்று பேசுறதா கிடையாது. கொஞ்சம் காலப்போக்கில் நாரிங்கிற பேர்ல மாறி அப்புறம் சாக்ஸ் எல்லாம் போட்டுக்கிட்டோம். சாமி பார்த்தார், நம்ம சொன்னா கேட்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு வருஷம் என்னையே யாரும் பார்க்க வராதுன்னு லாக்டவுன் ஒரு போர்டு போட்டேன்.
யாராவது தோல் முடிஞ்சுதான் சாமி என்னையும் பார்க்க வராதீங்கப்பா அப்படின்ட்டு. நான் சொல்றதை கேட்கல, அப்புறம் என்னையும் எதுக்கு பார்க்க வரீங்க, என்னையும் பார்க்க வராதீங்க. லாக்டவுன் யாராவது நினைச்சு பார்க்க முடியுமா? ஒருத்தர் ஒருத்தர் பார்க்க முடியலையே. அதன் பிறகு இப்ப என்ன பண்றான், ஒரு மணி நேரத்துக்கு ஒரு கையில் நம்ம சோப்பு போட்டு கையில் போயிட்டு இருக்கோம். யாரா எட்டி வரணும்னா அஞ்சடி நிந்தி, இப்ப ஏழு அடி பாய் சார் வணக்கம் வணக்கம் ஆ பாப்போம் அப்படின்னு எட்டியே போயிடணும். நம்ம சாமி சொன்னது நம்ம முன்னோர்கள் நம்ம வழி வகுத்தாங்க. நம்ம முன்னோர்கள் என்ன காட்டினாங்களோ அந்த வழியில தான் நம்ம செல்லணும். அதான் மரபுன்னு சொல்றோம். இன்னும் உதாரணம் சொல்லிடுறேன். நம்ம சாமியானவர் வந்து நினைச்ச உடனே அனுகிரகம் பண்ணக்கூடிய மூர்த்தி பரமேஸ்வரன் ஒருத்தர். அது எப்படி அப்படின்னா, அடியார் பெருமக்கள்னா பல ஊர்ல ஆழ்வாராதிகள், அடியார் பெருமக்கள், நாயன்மார்கள், சித்தர்கள்லாம் சாமி எங்க இருக்காரோ அங்கே போய் சாமியை வழிபாடு பண்ணி அருள் பண்றாங்க. ஆனா மதுரையில மட்டும் என்ன அப்படின்னா, சொக்கநாத பெருமான் அடியார்கள் எங்க இருந்தாங்க அங்கே போய் அருள் பண்ணார். அதுக்கு பேர் தான் திருவிளையாடல் பேர். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், புட்டுக்கு மண் சுமந்த படம் கேள்விப்பட்டிருப்பீங்க. சாமி உட்கார்ந்த இடத்தையே, அதாவது அதுக்கு பேர் தான் திருவிளையாடல் பேரு. வைகையில நதி வெள்ளம் வருது, சொக்கநாத பெருமான் நினைச்சிருந்தா இருந்த இடத்தையே கரை வசதி இருக்கலாம். எதுக்கு புட்டு சாப்பிட்டார், அடி வாங்கினார், மண் சுமந்தார்? வந்தின்மை மாணிக்கவாசகர் போன்ற அடியாருடைய பெருமை உங்க உலகத்துக்கு தெரியும் தான் அவர் இறங்கி வந்தார். அப்பேற்பட்ட கருணாமூர்த்தி, கரையிலா கருணை மா கடல் அப்படின்னா நம்ம பரமேஸ்வரன் தான். மதுரையில வந்து பாண்டிய மன்னனுக்கு அம்பாள அவதாரம் பண்ணா, பாண்டிய மன்னனுக்கு பின்னாடி பட்டாபிஷேகம் பண்ண மீனாட்சிக்கு உடனே அம்பாள் திக்விஜயம் போனான். எல்லாரையும் ஜெயிச்சுட்டா. கடைசியில கைலாசத்துக்கு போன உடனே பூதகணங்கள்லாம் வந்து முதல்ல யுத்தம் பண்ணி அடி வாங்கிட்டு ஓடுறாங்க. நந்தி பார்க்கிறார், அடேப்பா சாதாரண ஒரு பொம்பளாட்டி நான் என்னன்னு பார்த்துறேன் அப்படின்னு வேகமா வர்றார். ஒரே அம்பல அடி நந்தியும் பூதகணங்களை தாண்டி ஓடுறாரு. ஓடாதீங்கன்னு பூதகணத்தை இவர் ஓடிட்டு இருக்கார். உடனே பரமேஸ்வரனுடைய நிஷ்டையில பார்க்கிறார், மீனாட்சி தான் வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நேர போய் சொல்றார். அம்பாள் உடனே வெக்கப்பட்டு தலை குனிகிறார். நீ மதுரைக்கு போ, சோமவாரத்தன்னைக்கு அங்கே வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன் போ அப்படின்னு சொல்றார். அன்னைக்கு சாமி செஞ்ச நாமெல்லாம் பெண் வீட்டுல போய் கல்யாணம் அன்னைக்கு நம்மளும் பண்ணிக்கிறோம்ல. நாமெல்லாம் எங்க போய் கல்யாணம் பண்ணிக்கிறோம்? பெண்ணிட்டு தானே கல்யாணம் பண்ணிக்கிறோம். அது பரமேஸ்வரன் சொக்கநாத பெருமான் காட்டி மரபு வழி. அப்படி சுவாமி போன் சொல்லிட்டார். சோமவாரத்தன்னைக்கு காத்தால நந்தி பெருமான் சுவாமிகிட்ட போய் கைலாசத்தை சுவாமி இன்னைக்கு சோமவாரம் அப்படிங்கிறார். வார வாரம் வருது அப்படிங்கிறார். இல்லை இன்னைக்கு மதுரைக்கு போகணும். மதுரையில் என்ன விசேஷம் அப்படின்னு கேட்கிறார் சுவாமி. இல்லை இன்னைக்கு அம்பாளை கல்யாணம் பண்ணிக்க போறோம் வரேன்னு சொல்லியிருக்கோம். ஓ அப்படியா, முகூர்த்தம் எத்தனை மணிக்கு அப்படின்னு கேட்கிறார். ஒன்பது மணிக்கு அப்படிங்கிறார். சற்று யோசிச்சுட்டு இப்ப என்ன மணி நந்தி அப்படிங்கிறார். எட்டு ஐம்பத்தொன்பது அப்படிங்கிறார். அடேங்கப்பா, முகூர்த்தம் எவ்வளவு நேரம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்படி கண்மூடி எல்லா தேவர்களும் மதுரைக்கு வரணும்னு நினைக்கிறார். அங்க கைலாசத்தை புறப்பட்ட நேரமும் மதுரைக்கு வந்து சேர்ந்த நேரமும் ஒரே நேரம். அதனாலதான் இச்சா மாத்திரம் பிரபோசிட்டி நினைச்ச உடனே அருளக்கூடியவர் யார் அப்படின்னா பரமேஸ்வரன். அப்பேற்பட்ட உடனே மதுரைக்கு வந்தார், கல்யாணம் பண்ணிட்டார். அதுக்கப்புறம் திருவிளையாடல் தெரியும் உங்களுக்கு. சுவாமி பதஞ்சலி வியாக்கிரபாதருக்காண்டி திருநடனம் புரிஞ்சார். எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, உலக நலன் கருதி நீங்க ரொம்ப சிறப்பா இதெல்லாம் பண்ணியிருக்கீங்க. எல்லாருக்கும் பொருள் இருக்கலாம், ஆள்பலம் இருக்கலாம். உங்களாம் இன்னாத்த இன்னும் செஞ்சணும் சுவாமி நினைச்சாதான் நம்ம சுவாமி கிட்ட போக முடியும். அதைத்தான் மணிவாசக பெருந்தை அருளாலே அவன் அருளாலே அவன் தான் வணங்கி என்று. ஏன்னா நிறைய பார்த்துட்டு இருக்கோம், ஆயிரக்கணக்கான கும்பாபிஷேகம் பண்ணிட்டு இருக்கோம், பார்க்குறோம். பல கோயில் பாலஸ்தானம் என்னங்கய்யா அப்படின்னா எங்கள் தாத்தா தான் பாலாலயம் பண்ணது அப்படிங்கிறாங்க. நாங்கள் என்னமோ செஞ்சுட்டு இருக்கோம் சுவாமி, ஒன்றுமே திருவருள் சுவாமி எப்போ திருவருள் பாலிப்பாரோ அப்போதான் அது நடக்கும். நம்ம சுவாமி கரையிலா கருணை மாமலா. கைலாசத்தை பரமேஸ்வரனுடைய நிச்சயம் இருக்கார். ரெண்டு குழந்தை அழுகுது பக்கத்தில். இந்த பதஞ்சலி வியாக்கிரபாதம் சொல்றாங்க இல்லையா, குழந்தை ரிஷிகளுடைய ததீசி மெரீசின்னு ரெண்டு குழந்தை அழுகுது. சுவாமி இப்படி பார்க்கிறார். அம்பாள ஞானசம்பந்தருக்கு கிண்ணத்தை பால் கொடுக்க சொன்னார் சீர்காழியில். இப்படின்னு பார்த்து நம்ம சுவாமி ஒரு டம்ளரில் கொடுத்துருக்கலாம், அல்லது ஒரு சொம்புல கொடுத்துருக்கலாம், ஒரு குடத்தை கூட கொடுத்துருக்கலாம். சுவாமி அப்படி செய்யலை. உன்னால வாங்கிக்க முடியுதோ வாங்கிக்க முடியலையோ என் சக்திக்கு கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்படின்னு பார்த்தா பாற்கடல் இருந்திருக்கு. பால் அந்த குழந்தை ரெண்டு பேர் என்னதான் பாற்கடலே நீ பால் கொடு அப்படின்னு சொல்றார். பாலுக்கு பாலகன் வேண்டி எழுதின பாற்கடல் ஈன்ற பிரான் யார்? நம்ம சுவாமி. அதனால நம்ம சுவாமி மாதிரி கருணாமூர்த்தி எங்கேயும் பார்க்க முடியாது. அதனால தான் மதுரையில் அறுபத்தி நாலு திருவிளையாடல் அடியார்கள் இருக்கிற இடம் போய் அனுகிரகம் பண்ணார். அப்பேற்பட்ட உயர்ந்த நிலையில உங்களுக்கு வந்து சுவாமியெல்லாம் அடியார்களாக நிலையை கொடுத்துருக்கார். இங்கே சிறப்பாக கோயிலெலாம் நிர்மாணம் பண்ணியிருக்கீங்க. மேன்மேலும் எல்லா அடியார் பெருமக்களுக்கும் வழிபாடு பண்ணணும், கும்பாபிஷேகம் பண்ணி மண்டலாபிஷேகம், திருவிழாக்கள் எல்லாம் பண்ணணும். எல்லா உலக க்ஷேமத்துக்காண்டி பண்ணக்கூடியது. சுவாமியுடைய திருவருள் பரிபூர்ணமாக இருக்கிறதுனால தான் இது மாதிரியான சுவாமி செய்ய உத்தரவிட்டிருக்கார். உங்களுக்கெல்லாம் ஒரு வாரம் இருக்கிறதுக்கு அனுகிரகம் பண்ணிருக்கார். அநேகருக்கு அரை மணி நேரம் தான் இருக்க உத்தரவு கொடுத்துருக்கார். அரை மணி நேரம் கழிச்சு கிளம்பு அப்படின்ட்டார். ஏற்பட்ட உயர்ந்த உங்களெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷம். நடுவில் அண்ணா ஒரு வேளை வருவார், எங்களுக்கு கொஞ்சம் வேலை பளு களமாக காரணமாக நம்ம போன புதன்கிழமையிலேருந்து ரவுண்டில் இருக்கணும், ஊருக்கு போகல. அடுத்து வெள்ளிக்கிழமை இரவு தான் ஊருக்கு போகிறோம். பத்து நாளாக ஒரு டூராக சுவாமி கொடுத்துருக்காரு. எல்லாம் எல்லா இடத்துலையும் பெரிய பெரிய கும்பாபிஷேகம் நடக்கிறது. ஆலங்குடி கும்பாபிஷேகம், குரு பகவான் கும்பாபிஷேகம், கமுதியில் ஒரு பெரிய கும்பாபிஷேகம். இந்த முகூர்த்தத்திலே அண்ணா எட்டு கும்பாபிஷேகம் பண்ணால் நான் ஏழு கும்பாபிஷேகம் பண்ணுறேன். அவர் செல்வையா பையனுக்கு உபநயனம் வச்சுட்டு தீட்சை நடந்துட்டு இருக்கார், கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கார். அப்படி எல்லாரும் உங்களுடைய அன்புக்கு கட்டுப்பட்டு தான் வரும். அதனால வந்து நம்ம சுவாமிக்கும் அன்பு தான். பெருசா அதை பண்ணு இது பண்ணுங்க, அன்போட செய்தோம்னா சுவாமி உடனே என்ன குழந்தை அப்படின்னு ஓடி வந்துடும். ரொம்ப சின்ன இடத்துல ரொம்ப சிறப்பான முறையில் ஆகம சிற்ப சாஸ்திரப்படி விக்கிரகங்கள் கர்ப்ப கிரகம் மண்டபம்லாம் கட்டி வழிபாடு முறையெல்லாம் நல்ல நடத்துறதுக்கு ஏற்பாடெல்லாம் பண்ணியிருக்கீங்க. ரெண்டாவது பக்கத்தே பெருமாள் மாமாவும் இருக்கார். என்ன திருப்பரங்குன்றத்தை நீங்கள் பார்க்கலாம், சிவபெருமானுக்கு எய்த்தாப்புல பெருமாள் தான் இருக்கார். இன்னொரு ஒத்துமை என்ன அப்படின்னா, அழகர் கோயிலில் கைங்கரியம் பண்ண பட்டாச்சாரியருக்கெல்லாம் முதல் மொட்டை திருப்பரங்குன்றத்தில் தான். திருப்பரங்குன்றத்தில் பூஜை பண்ணுற எங்களுக்கெல்லாம் முதல் மொட்டை எங்கன்னா அழகர்கிட்ட தான். அந்த காலத்துலேருந்தே எல்லாம் செக்ஷன் தான் இருந்தது. நடுவில் சுய விளம்பரத்துக்காண்டி சில பேர் வேதம் கிடையாது, ஆகமம் கிடையாது, வழிபாடு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்களா இல்லையா? ஏன்னா அவங்களுக்கு சாப்பிடுறதுக்கு ஏதாவது வழி வேணும். நம்ம வந்து அமைதியாக இருக்கிறவங்க, சண்டை போடக்கூடிய ஆளுங்க கிடையாது. அதனால சாமியிட எதா இருந்தாலும் விண்ணப்பம் சாமியிட பண்ணுவோம். நான் தான் சொல்றது, எதா இருந்தாலும் என்ன சாமி இப்படி சொல்கிறாங்க, தவறாக நினைச்சிங்க, நாங்களாம் ஆசாமிகிட்ட சொல்கிற பழக்கம் கிடையாது, பின்ன யார்கிட்ட சொல்றீங்க, சாமிகிட்ட தான் சொல்லுவோம் அப்படின்னு. அதனால வந்து சுவாமிக்கு தெரியும் என்னென்ன எப்பப்போ யார் யாருக்கு என்னென்ன செய்யணுமோ அதுபடி வழி நடத்திட்டு இருக்கார். ரொம்ப உத்தமமான முறையில் இதில் வழிபாடுறது, கோயில் நிர்மாணம், யாகசாலை எல்லாம் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம்.
எல்லாருக்கும் வாழடி வாழையா சந்ததிகள்லாம் சகல க்ஷேமத்தோட சுவாமி வச்சிருப்பார். அதில் எந்த விதமான ஐயப்பாடும் கிடையாது. எந்த நிலையில் இருந்தாலும் அஞ்சுவது யாரும் ஒன்றுமில்லை, அஞ்ச வருவதும் இல்லை அப்படின்னு சுவாமி சொல்ல உங்களுக்கு இருக்கும்போது எல்லா மேல் மேலும் எல்லா துறையிலையும் யார் யார் என்னென்ன அபீஷ்டங்கள் மனசில் நினைச்சிருக்காங்களோ அதெல்லாம் சுவாமியுடைய சுவாமி கூட இருந்து நிறைவு பண்ணி எல்லா சகல க்ஷேமத்தோட சுவாமி வைப்பாருன்றதை சொல்லிட்டு வாய்ப்புக்கு உங்களுக்கெல்லாம் நன்றியை தெரிவித்துக்கிறேன். நன்றி, வணக்கம். எல்லாரும் அங்கே போகிற மரியாதை அங்கேயே போடுங்க. எல்லாரும் விபூதி கொடுத்துட்டு வாங்க. வாம்பி முருகா வாங்க வாங்க. விபூதி வேண்டாம், அப்படியே மூவ் ஆகுங்க எல்லாரும். விபூதி வேண்டாம், அப்படியே முன்னாடி வாங்க, அங்கே வந்துடும். வாங்க வாங்க.
त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्। त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्।